So Friends Royals versus Vedangkuppam. Royals பார்த்தீங்கன்னா பேட்டிங், ஸ்ட்ரைக்கில் ஆனந்த். முதல் பந்தே கிரேட் ஷாட், ஆறு. நல்ல ஒரு ஹெலிகாப்டர் ஷாட்னு சொல்லலாம். கிளாசிக் அடித்தார் ஆனந்த். ஸோ பால் அப்படியே அக்ராஸில் வருதுங்க. Dot ball. So பால் ரன்னிங்லேயே பார்த்தீங்கன்னா அப்படியே வளைஞ்சி வருது. ஸோ, ஒரு ஓபி பால் தான் மிஸ் பண்ணியிருக்காரு ஆனந்த். அதோட ஃபீல்டு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் பார்த்திபன். White ball. அதோட டிஃபென்ஸ், ரன் எடுக்க வாய்ப்பில்லை. Dot ball. White ball, just மிஸ்ஸுங்க. So இந்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா 8 ஓவர் கொடுத்துருக்காங்க. ரீபால். ஸோ நல்ல டேக்கனுங்க. Keeper wicket for Parthiban. So new batsman ஸ்ட்ரைக்கில். So white ball, reball, defence, dot. So ஒரு ஓவருக்கு 10 ரன் விளையாடி இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் ராயல்ஸ். ஸோ ரெண்டாவது ஓவர் முதல் பந்து. Great ball, dot. Wide, reball, stick லைனுங்க. So leg bye dot. Great shot அங்கே. ஒன் பவுன்ஸ். ஸோ பம்ப் ஆயிடுச்சு, பவுண்ட்ரி. அகெயின் ஒரு ஹெலிகாப்டர் ஷாட்டே விளாட்றாரு. ஸோ அங்கே பால் பம்ப் பண்ணி டிவேட் ஆகிட்டு ஒரு பவுண்ட்ரிங்க. Back to back boundary Anand பேட்லேருந்து. So umpire signal wide. Reball. So இங்கே கீப்பர் நழுக விட, பின்னாடி ஃபீல்டரும் நழுக விட, நல்ல field, 2 run. So wide plus 2, 3 run அடங்கும் பாலே போடாமல். ஸோ டாட் பாலுங்க. சரியான ஒரு ஏக்கர் பால்னு சொல்லலாம். நல்ல பந்துங்க. ஸோ கேட்சை ட்ராப் பண்ணியிருக்காங்க ஆனந்துக்கு. Dot ball over. So 2 ஓவருக்கு 23. மூணாவது ஓவர் முதல் பந்து. ஃபர்ஸ்ட் பால், கிரேட் ஷாட் அங்கே. நல்ல ஃபீல்டிங், சிங்கிள். அக்ராஸ் அங்கே. ஸோ நல்ல ஒரு ட்ரை. ஸோ அங்கே ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி.
யார்க்கர், அதையும் கன்வெர்ட் பண்ணி ஸ்ட்ரைட் திசையில் சிங்கிள். அந்த கேட்ச். ஐயோ, நல்ல ஒரு ட்ரைங்க. சிங்கிள். ஸ்டிக்கிலே போட்டிருக்குங்க. க்ளீன் போல்ட், லெக் ஸ்டிக்கிலே விழுந்திருக்கு. ஸோ விக்கெட்டாக வெளியேறாரு ஆனந்த். ஸோ நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில். ஸோ ஒரு பாடி அட்டாக், டாட் பால். ஸோ 3 ஓவருக்கு 30 ரன் விளையாடிருக்காங்க ரெண்டு விக்கெட்டிலேருந்து. ஸோ நாலாவது ஓவர் முதல் பந்து. நல்ல ஒரு டிஃபென்ஸ், லெக் திசையில் சிங்கிள். கிரேட் பாலுங்க. லெக் திசையில் நல்ல field, single. Good shot, of திசையில் ஆளே இல்லை. ஒன் பவுன்ஸ், டூ பவுன்ஸ், கண்டிப்பாக அங்கே பவுண்ட்ரிங்க. தேவையான ஒரு பவுண்ட்ரி. ஸ்லாட் பால் தான். எக்ஸ்ட்ரா கவர் திசையில் one bounce, boundary again, back to back boundary. So out side நல்ல ஃபீல்டுங்க இங்க. Dot ball. Great shot. கண்டிப்பாக ஆறு. பட்ட உடனே தெரிஞ்சுச்சு. மிகப்பெரிய ஒரு ஆறு. ஓவர். ஸோ 4 ஓவருக்கு 46 ரன் விளையாடிருக்காங்க. ஸோ அஞ்சாவது ஓவர் முதல் பந்து. ஒரு கொடி ஏற்றிருக்காருங்க. கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ நல்ல டேக்கன் அங்கே. ஸோ நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் ஆகாஷ். கிரேட் பால், கேட்சுக்கான வாய்ப்பு. ஐயோ, ஒரு டைவை போட்டுருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். Single. So great ball, out side edge இருந்தாலும் இங்கே ஒரு நல்ல backup. Dot ball. Slower one, leg திசையில் கேப்பில் சிங்கிள். அக்ராஸ், கண்டிப்பாக அது ஆறுங்க. ஸோ ஆகாஷ் பேட்டில் இருந்த முதல் ஆறை பதிவு பண்ணுறாரு. டாஸ் பால், சேஃபாக லேண்டாக இருக்குது. அம்பையர் சிக்னல் நோ பால். இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக மாறும். ஒரு இலவச பந்து, இலவச அடியா அங்கே. ஸோ கேட்ச் மிஸ்ஸு. பிடிச்சிருந்தாலும் விக்கெட் இல்லை. 2 ரன். ஸோ 5 ஓவருக்கு 58. ஸோ ஆறாவது ஓவர் முதல் பந்து. டாஸ் பால். ஸோ இங்கே பவுண்ட்ரிங்க.
Toss ball, dot ball. So wide ball, நல்ல ஒரு சேவ். பேக்கில் டாட். ஸோ வைடுங்க பால். கிரேட் ஷாட் லெக் திசையில். So one bounce boundary. Shot அங்கே. ஸோ ஜஸ்ட்டுங்க சிங்கிள். குட் ஷாட் அங்கே. மிட் ஆஃப்ல ஒரு சிங்கிள். அக்ராஸ் கண்டிப்பாக அது ஆறுங்க. கரெக்டாக கமிட்டியை தாண்டி போயிருக்கு. ஆறு ஓட்டா இந்த மேட்ச், சாரி, இந்த ஓவர் எண்ட் ஆகுது. ஸோ 6 ஓவருக்கு 65 ரன் விளையாடிருக்காங்க. ஸோ ஏழாவது ஓவர் முதல் பந்து. Extra bounce dot. So உங்கள் கேட்சுக்கான வாய்ப்பா கேப்பில் விழுந்திருக்கு. நல்ல சேவ். ஸோ டைரக்ட் ஹிட்டுங்க. 2 ரன். லோ புல் டாஸாக கன்வெர்ட் பண்ணி ஆஃப் திசையில் நல்ல save. Again 2 run. Toss ball, single. கண்டிப்பாக அது ஆறு. மிடில் ஆஃப் the bad, ஆறு. ஓ, சரியான பந்துங்க. ஸோ இங்கே ரன் அவுட் சான்ஸ். ஐயோ, சிங்கிள் ஓவர். ஸோ 7 ஓவருக்கு 87 ரன் விளையாடியிருக்காங்க. ஸோ கடைசி ஓவர் முதல் பந்து. Outside edge, wicket. Great bowling. New batsman ஸ்ட்ரைக்கில். அரைக்குழி பந்து. ஸோ அவங்க மிஸ்ஃபீல்டு பவுண்ட்ரிங்க. லக்கிலி ஒரு பவுண்ட்ரி. கிரேட் பால், டாட். கொடுக்காத பந்து, சிங்கிள். நல்ல பந்துங்க, அவுட் சைடு எட்ஜ். நல்ல ஒரு சேவ், சிங்கிள். ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி பந்து. அரைக்குழி பந்து, ஆறு. ஆறோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. சொலையா 100 ரன் அடிக்கணும் வேடங்குப்பம். செகண்ட் ஹாப்பில் மீட் பண்ணலாம். ஸோ செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கரெக்டாக ஒரு செஞ்சுரி அடிக்கணும். First ball across dot. So எவ்வளோங்க விட்டு இருக்காரு. Again across dot.
Again dot ball. So ஹைட்டை நல்லா யூஸ் பண்ணுறான்னு சொல்லலாம். செம்ம பேஸில் போட்டுருக்காரு பவுலர். சுவிட்ச் முயற்சி, அகெயின் ஒரு டாட் பால், அகெயின் டாட். ஸோ கேட்சுக்கான வாய்ப்பு, கையிலே போய் சிக்கிருக்கு. விக்கெட். அஞ்சு ஆறு பாலுமே மெய்டின், ஒரு விக்கெட். ஸோ மெய்டினாக போட்டு இருக்காரு ஃபஸ்ட்டு ஓவரே. ஸோ ரெண்டாவது ஓவர் முதல் பந்து. ஸோ லெக் திசையில். ஸோ இங்கே 2 ரன், ஒரு outside edge, wicket. New batsman, wide ball, re ball, dot ball. Leg திசையில். ஸோ பவுண்ட்ரி. ஸோ போயிடுச்சுங்க முதல் பவுண்ட்ரி. அவுட் சைடு எட்ஜ், நல்ல save, dot ball. So wide ball, ரீ பால். ஸோ கேட்சுக்கான வாய்ப்பு, சிங்கிள். ஸோ ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ ரெண்டு ஓவருக்கு 9 ரன் அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் முதல் பந்து, பாடி அட்டாக், லெக் பை சிங்கிள். வித்தே கொடுக்காத பந்து, டாட். ஸோ கிரேட் ஷாட்டுங்க. லெக் திசையில் சிங்கிள். ஹைட்டு போயிருக்கு. ஸோ நல்லா டேக்கனுங்க. அங்கே எவ்வளோ ஹைட்டு போயிடுச்சு, அது கணிச்சு எடுத்திருக்காரு. Caught and bowled. New batsman strike, dot ball. So defence mind, leg bye single. So 3 ஓவருக்கு 12 ரன் விளையாடிருக்காங்க. ஸோ நாலாவது ஓவரை போட பரத். First ball wide, first ball ரீ, கிரேட் ஷாட் அங்கே. ஸோ லாஸ்ட் மினிட்ல தடுத்துருக்காங்க, ஒரு சிங்கிள். ஸோ பாலே அலையிலைங்க, டாட் பால். ஸோ சரியான ஒரு யார்க்கர் டாட், பெரிய சுத்து டாட். கிரேட் ஷாட்டுங்க. So misfield boundary. டஃபேஜ் சுழண்டு கிடக்கு, எங்கெங்க வருது? அங்கே கட்டா இங்கே வருது. சிங்கிள். ஸோ 4 ஓவருக்கு 19 ரன் விளையாடிருக்காங்க. ஸோ அஞ்சாவது ஓவர் முதல் பந்து, பெரிய சுத்து, டாட். So leg bye.
சிங்கிள். ஸோ ஹைட்டு போயிருக்கு, கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ நல்ல taken, wicket. So new batsman ஸ்ட்ரைக்கில். குட் ஷாட், தரையோட தரையா. சிங்கிள். ஸோ லெக் திசையில் இந்த பால் கரெக்டாக பிக் பண்ணுறாரு. 2 ரன். ஸ்ட்ரெயிட் திசையில் சிங்கிள். ஓவர். ஸோ 26 ரன் அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஓவர் முதல் பால் லோ புல்டாஸாக கன்வெர்ட் பண்ணி சிங்கிள். குட் ஷாட்டுங்க. ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் கிடைக்குமா? Catch miss. Toss பால் கையிலே போய் சிக்கிருக்கு, விக்கெட். நியூ பேட்ஸ்மேன் விக்கெட். வந்தார் சென்றார் பேட்ஸ்மேன். ஸோ நியூ பேட்ஸ்மேன் போல்டுங்க. ஆர்டிக் விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு. அகெயின் கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ தொடர்ந்து நாலு விக்கெட்டை பிடிச்சி கொடுக்குறாரு பவுலர். ஸோ ஏழாவது ஓவரை போட பார்த்திபன். அக்ராஸ். ஸோ நல்ல ஒரு ட்ரைங்க. சிங்கிள். இது வரைக்கும் எட்டு விக்கெட் இழந்திருக்காங்க. ஒரு defence. Dot ball. So wide ball, reball, dot ball. So again dot. Defence dot. போல்டுங்க. ஒன்பது விக்கெட் இழக்கிறாங்க. ஓவர். ஸோ 7 ஓவருக்கு 29 ரன் விளையாடிருக்காங்க. ஸோ கடைசி ஓவர் முதல் பந்து. So leg bye dot. Great ஷாட்டுங்க. ஆறு. Good shot. Again across. Again ஆறு. Back to back six. So bowler comeback dot. So good ஷாட்டுங்க. ஆறு. வெகு தூரம் சென்ற பந்து. ஸ்லோயர் ஒன். ஐயோ. So over. Match win by MCC Friends Royals.